கடைசி ஓவர் யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்துகிற அந்த ஆட்டத்தின் கடைசி ஓவர் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த மேட்ச்ல ஜெயிச்ச இந்தியா இதுவரைக்கும் உலகம் பார்த்திடாத மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தின நம்ம சிஎஸ்கே அணியின் கேப்டனாக இருக்கிற Ruturaj கெய்க்வாது அவர் கூட சேர்ந்து நம்ம விராட் கோலி. அதே போல் ஆட்டம் இன்னைக்கு கடைசி நேரத்தில் முடிகிறப்ப கடைசி ஓவரில் யாரும் எதிர்பார்த்திடாத அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இப்படி பரபரப்பான சம்பவங்கள் எல்லாமே நடந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி தரும் ரிசல்ட்டாக தான் தற்போது நம்ம இந்தியா அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா இரண்டு பேருமே விளையாண்டிருக்க இந்த செகண்ட் ஓடிஐ மேட்ச்ல நடந்திருக்கு. ஸோ அப்படி நம்ம விராட் கோலி அதே போல் Ruturaj ரெண்டு பேருமே என்ன உலக சாதனைகள், மிகப்பெரிய உலக சாதனைகள் இந்த மேட்ச்ல நிகழ்த்தியிருக்காங்க. முக்கியமாக கடைசி ஓவரில் என்னென்ன பரபரப்பு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இந்த மேட்ச்ல நடந்திருக்கு. குறிப்பாக இந்த மேட்ச்ல தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த மேட்ச்ல வெற்றி அடைஞ்ச நம்ம இந்தியாவுக்கு கடைசி நேரத்தில் என்னதான் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். அதாவது கிட்டத்தட்ட இன்னைக்கும் நம்ம இந்தியா டாஸ் ஜெயிக்கல, தொடர்ச்சியா இருபதாவது ஓடிஐ சர்வதேச ஆட்டம் உலக அளவில் யாரும் செய்யாத ரெக்கார்டு அப்படின்னு தொடர்ந்து இருபது ஆட்டங்கள் நம்ம இந்தியா இன்னைக்கும் டாஸ் தோல்வி அடைஞ்சதை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா நம்ம இந்தியாவை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண அழைக்கிறாங்க. இதுல ஓப்பனரான ஜெய்ஷ்வால் அதே போல ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே தான் நம்ம இந்திய அணியின் ஓப்பனர்களாக வந்தாங்க. ரோஹித் சர்மா செம்மையான ஃபார்ம்ல இருக்காரு, இன்னைக்கு கண்டிப்பா செஞ்சுரி அடிக்க போறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா வெறும் பதினான்கு ரன்னுக்கே அதிர்ச்சி அளிக்கும் விதமா ரோஹித் சர்மா அவுட் ஆனாரு. பின்னாடியே யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவரும் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்லோவான இன்னிங்ஸ் விளையாண்டாரு. அதாவது இன்னைக்கு கண்டிப்பா செஞ்சுரி அடிக்கணும், நம்மளுடைய இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொறுப்பான ஆட்டத்தை தான் ஜெய்ஷ்வால் வெளிப்படுத்தினாலுமே இருபத்தி ரெண்டு ரன்னுக்கு ஜெய்ஷ்வால் அவுட் ஆகிறாரு. ஸோ இந்த இரண்டு ஓப்பனர்களுமே போனதுக்கு அப்புறமா உள்ள அடுத்ததா நம்ம விராட் கோலி அதே போல நம்ம சிஎஸ்கே அதிரடி ஓப்பனரான Ruturaj கெய்க்வாது, அதாவது கோலி Ruturaj ரெண்டு பேருமே இந்திய அணிக்காக பார்ட்னர்ஷிப் போட்டு செம்மையாக பேட்டிங் பண்றாங்க. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அவங்க எப்படி எப்படி எப்படியெல்லாம் பந்து போட்டு பார்த்தாங்க, என்னென்ன திட்டமெல்லாம் செயல்படுத்தி பார்த்தாங்க. முக்கியமாக இந்த மேட்ச்ல மார்க்ரம் கேப்டன் கிடையாது, பவுமா அவர் கேப்டனாக செயல்பட்டாரு. ஆனாலுமே அவங்க போட்ட எல்லா போலிங் பிளான், திட்டம், ஃபீல்டிங் எல்லாத்தையுமே நம்ம Ruturaj அதே போல கோலி ரெண்டு பேருமே தவிடு பொடி ஆக்கி ரெண்டு பேருமே அடுத்து அடுத்து அடுத்துன்னு பேக் டு பேக் செஞ்சுரியை அடிச்சிருந்தாங்க இந்த ஆட்டத்தில். இதில் முக்கியமாக விராட் கோலி அவர் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவான செஞ்சுரி தான் அடித்தார். ஆனால் நம்ம Ruturaj வெறும் எழுபத்தி ஏழு பந்துக்கே அவருடைய ஓடிஐ மெய்டன் ஹண்ட்ரடை இன்னைக்கு Ruturaj அவரு கம்ப்ளீட் பண்ணார்.
ஸோ அவர் கம்ப்ளீட் பண்ண அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே விராட் கோலி அவரும் தன்னுடைய இன்னொரு செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண, அதாவது கடந்த ஆட்டத்தில் தான் செஞ்சுரி அடித்தார், ஐம்பத்தி இரண்டாவது சர்வதேச ஹண்ட்ரட். அந்த ஹண்ட்ரடை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் இந்த ஆட்டமும் ஐம்பத்தி மூன்றாவது சர்வதேச ஓடி ஹண்ட்ரடை விராட் கோலி அவரும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தார். ஆனால் பின்னாடியே என்ன மிகப்பெரிய துரதிருஷ்டமான வசமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே செஞ்சுரி அடித்த கையோடைய அடுத்த உடனே அவுட் ஆகி போயிட்டாங்க. ஆனாலுமே அதுக்கப்புறமா கே எல் ராகுல் வந்தார். கே எல் ராகுல் சிறப்பாக விளையாண்டாரு. கடந்த ஆட்டத்தில் ஸ்லோவாக விளையாண்டு தான் அவர் ஹாஃப் செஞ்சுரி அடித்தார். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடாக நூற்றி ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் அதிரடியாக ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணுறாரு கே எல் ராகுல். அதே போல் அவருக்கு இன்னொரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு ரவீந்திர ஜடேஜா. ஸோ இவங்க எல்லாருமே அபாரமாக விளையாண்டதால நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் ரொம்பவே கிடு கிடு கிடுன்னு முந்நூறு ரன்னை கடந்து முந்நூற்றி ஐம்பது ரன்னையுமே கடந்து முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் நம்ம இந்தியா ஐம்பது ஓவருக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக எடுத்திருந்தாங்க. இந்த நேரத்தில் கடந்த ஆட்டத்தில் முந்நூற்றி ஐம்பது தான் டார்கெட். அதே சவுத் ஆப்பிரிக்கா அவங்க சேசிங் பண்ணலை. எங்கே முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் சவுத் ஆப்பிரிக்கா எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற நிலைமை கண்டிப்பாக அந்த நம்ம இந்தியனின் ஸ்கோரை பார்க்குறப்ப நிச்சயமாக நம்ம இந்தியா இந்த மேட்ச்சில் ரொம்ப பெரிய ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைய போகிறாங்க அப்படிங்கிற எண்ணம் என்னமோ எல்லார்கிட்டையுமே அந்த நேரத்தில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஓப்பனராக ஏடம் மார்க்ரம், அதே போல் குயின்டன் டிகாக் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வராங்க. இதில் டிகாக் ஆரம்பத்தில் இருந்தே எப்படி அவர் அதிரடியாக அடிப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியான அதிரடியான ஓப்பனிங் தான் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு. ஆனாலுமே டிகாக் அவரை ஹர்ஷ்தீப் வெறும் எட்டு ரன்லேயே தட்டி தூக்குனாரு. அதே போல் அதுக்கு அப்புறமா கேப்டனான டெம்பா பவுமா, ஓப்பனரான ஏடம் மார்க்ரம் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப நேரம் விக்கெட்டை இழக்காம சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ரன்னை உயர்த்திக்கிட்டே ரொம்ப பொறுப்பாகவும் நிதானமாகவும் விளையாண்டாங்க. இதனால ரொம்ப கிடு கிடு கிடுன்னு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோர் ஹண்ட்ரடை கடந்து போகுது. ஆனால் விக்கெட் எதுவுமே நம்ம இந்தியா எடுக்க முடியாம தடுமாறிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் டெம்பா பவுமா அவருடைய விக்கெட்டை பிரசித் கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அவர் வீழ்த்துறாரு. அதுவும் முக்கியமாக நாற்பத்தி ஆறு ரன்ல ஹாஃப் செஞ்சுரியை அடிக்க முடியாமல் டெம்பா பவுமா விக்கெட் அந்த நேரத்தில் விழுது. அந்த நேரத்தில் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டாக அது அமைஞ்சிருந்தாலுமே அடுத்ததாக வந்த பிரீட் அவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மார்க்ரம் அவர் கூட சேர்ந்து ஜோடி போட்டுக்கிட்டு அவர் பங்குக்கு அவரும் அடிக்க, இந்த பக்கம் மார்க்ரம் அடிக்க சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோர் போர்டு பார்த்தீங்கன்னா கிடு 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 கிடுன்னு இரநூறு நோக்கி ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. ஏடம் மார்க்ரம் அவரும் செஞ்சுரியை நோக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காரு.
அதோட சேர்த்து ஏடம் மார்க்ரம் அவருடைய செஞ்சுரியும் கம்ப்ளீட் பண்றாரு. செஞ்சுரி பண்ண கையோடையே மார்க்ரம் அவருடைய விக்கெட்டை நம்ம இந்தியா நூத்தி பத்து ரன்ல மார்க்ரம் அவருடைய விக்கெட்டை வீழ்த்துறாங்க. பின்னாடியே பிரீட் அவருடைய விக்கெட்டையுமே அறுபத்தி எட்டு ரன்ல வீழ்த்த அப்பாடா அப்படின்னு ஒட்டுமொத்த நம்ம இந்திய போலர்கள் ஃபீல்டர்கள் எல்லாருமே பெருமூச்சு விட்டு ஒரு மாதிரி இந்த மேட்ச்ல ஜெயிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அந்த நேரத்தில் ஏற்கனவே நம்ம சிஎஸ்கே அதிரடி ஆட்டக்காரரான பிரேவிஸ் பிரீட் அவர் கூட சேர்ந்து ஏற்கனவே ஒரு ரொம்ப பெரிய பார்ட்னர்ஷிப் போட்டு அவரும் அரை சதம் அடிக்க சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப வேகமாக அந்த டார்கெட்டை நெருங்கிக்கிட்ட வராங்க. ஆனாலுமே பிரீவிஸ் அவருடைய விக்கெட்டை ஐம்பத்தி நான்கு ரன்ல வீழ்த்துறாங்க. இந்தியா இப்போவாவது இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அங்க ஸ்கோர் போர்டை பார்த்தோம்னா சுத்தமா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ப்ரெஷரே இல்லாத ஒரு ஸ்கோர் போர்டாக தான் சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு. ஏன்னா நாற்பது பந்துக்கு வெறும் நாற்பது ரன்கள் மட்டுமே தான் டார்கெட் அப்படின்னு ரொம்ப ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு சுச்சுவேஷனை தான் அந்த இடத்துல சவுத் ஆப்பிரிக்கா அவங்கள பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு. ஆனாலுமே அந்த நேரத்துலையுமே விட்டு கொடுக்காத நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணியின் முக்கிய பேட்ஸ்மேனான, அதாவது பனை மர பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லலாம், மார்க்கோ ஜான்சன் அவர் வராரு. வந்த கையோட வெறும் ரெண்டு ரன்லேயே அவரை ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு அனுப்புறாங்க. இதன் காரணமா கம்ப்ளீட்டா மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா ஜெயிக்கிறதுக்கான அந்த மூமெண்டமுக்கு உள்ள வருது. ஆனாலுமே கடைசி நேரத்தில் நம்ம இந்திய அணியால் பெருசாக சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க மேலே ப்ரெஷரை போட முடியல. ப்ரெஷரை போட முடியாமல் போனதால் நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல வெற்றி பெறத்துக்கான அந்த மொமெண்டமுக்கு உள்ளே வந்தாங்க. ஏன் கடைசி வரைக்கும் கூட இந்த மேட்சை ஏறக்குறைய கடைசி ஓவர் வரைக்கும் இந்த ஆட்டத்தில் எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மொமெண்டமுக்கு உள்ள எல்லாமே நம்ம இந்தியன் பிளேயர்கள் பாடுபட்டு கொண்டு வந்தாங்க. ஆனாலுமே கடைசி நேரத்தில் அந்த ஓவர் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓவர் ரேட்டுக்கு உள்ள நம்ம இந்தியாவால் பந்தை போட்டு முடிக்க முடியல, ஐம்பது ஓவரை வீசி முடிக்க முடியல. இதனால் கடைசி இரண்டு ஓவரில் நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய சதி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு எதிராக அம்பையர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது ஓவருக்குள்ளே நீங்கள் போடல அப்படிங்கிறதால ஃபீல்டர்களை உள்ளே நிப்பாட்டி வச்சுட்டு, அதாவது பவர் பிளே த்ரீ அப்படிங்கிற அந்த ரூல்ஸை அந்த இடத்துல கொண்டு வந்து ஃபீல்டர்களை உள்ளே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஏறக்குறைய ஒரு ஃபீல்டரை உள்ளே நிக்கி நிப்பாட்ட வேண்டிய நிலைமை நம்ம இந்தியாவுக்கு ஏற்பட்டுடுச்சு. ஏற்கனவே ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக விளையாண்டுட்டு இருக்க சவுத் ஆப்பிரிக்கா இப்போ ஃபீல்டர்களையுமே உள்ளே நிப்பாட்டினதால இன்னும் ஈஸியாக அவங்க எடுக்க வேண்டிய அந்த டார்கெட்டை ரீச் பண்ணிட்டாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் என்னதான் நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருந்துச்சு, வெற்றி பெறத்துக்காக போராடி இருந்தாலும் இந்த மேட்ச்ல கடைசி ஓவர் வரைக்கும் போராடினாங்க. அந்த பேர் மட்டும்தான் இந்திய அணிக்கு மிஞ்சுது. அதே போல நம்ம Ruturaj, அதே போல நம்ம விராட் கோலி திரும்பவும் இந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. Ruturaj அவருடைய மேடன் ஹண்ட்ரடை அடிச்சிருக்காரு. இப்படி இந்த சாதனைகளோட மட்டும்தான் நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல செயல்பட முடிஞ்சுது. மற்றபடி இந்த மேட்ச்ல இந்திய அணியால் ஜெயிக்க முடியல அப்படின்னாலுமே ஃபைனல் கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீம் ஜெயிச்சு நிச்சயமாக இந்த தொடரை கைப்பற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.